விவசாய சின்னத்தை நீங்க கேட்டு பெற்றீங்களா? உங்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்தாங்களா?
கொடுத்தாரு, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்தாங்க.
நீங்க கேட்கல விவசாய சின்னம் வேணும்னு.
இல்லை, நாங்கள் கூட கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க என்ன சின்னம் கேட்டிருந்தீங்க?
நாங்கள் பத்து சின்னம் கேட்டிருந்தாங்க, அதில் இது ஒரு சின்னம், அவங்க அது ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு மாதம் டிசம்பர்லேயே கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் கட்சி ஆரம்பிச்சீங்க. அதுக்கு முன்னாடி
மூணு மாதம் முன்ன கட்சி ஆரம்பிக்கல. இல்லை, பாரத தேசம் பாரதியன்னு பேர் வைக்கிறது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. இதுக்காக வந்து பாரதிய ஜனதாவோட நாங்கள் லிங்க் வச்சுருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அண்ணாமலை சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறதுலாம் பதில் சொல்ல முடியாது. சீமான் வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலையும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளை எங்களுடைய பெருசு தான் சொல்கிறாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்தில் ஃபஸ்ட்டு போட்டிட்டாரு, அப்புறம் ஏன் இதுக்கு வந்தார் சொல்லுங்க. இன்னைக்கு சீமான் வந்து கட்சி ஆரம்பிச்சு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த இதுலையும் ஜெயிக்கலையா அவரு?
விவசாய சின்னத்தை நீங்க கேட்டு பெற்றீங்களா? உங்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்தாங்களா?
கொடுத்தாரு, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்தாங்க.
நீங்க கேட்கல விவசாய சின்னம் வேணும்னு.
இல்லை, நாங்கள் கூட கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க என்ன சின்னம் கேட்டிருந்தீங்க?
நாங்கள் பத்து சின்னம் கேட்டிருந்தாங்க, அதில் இது ஒரு சின்னம், அவங்க அது ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமா இருக்குது, அதுக்கு போட்டியா நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு அந்த சின்னத்தை வந்து நீங்க கேட்டு பெற்றீங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
இல்லை, அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது நாங்கள் வந்து ஆல் இந்தியா பார்ட்டி. எங்களுக்கு பதிமூணு மாநிலங்களில் இப்பொழுது எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை சார்ந்து தமிழகத்திலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல எப்ப சார் கட்சி ஆரம்பிச்சீங்க?
தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது.
மூணு மாசம் தான் ஆகுது. மூணு மாசம் தான் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
எப்ப அப்ளை பண்ணிருந்தீங்க சார் சின்னத்துக்கு?
எதுக்குங்க சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு.
சின்னத்துக்கு
ரெண்டு மாதம் டிசம்பர்லேயே கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் கட்சி ஆரம்பிச்சீங்க. அதுக்கு முன்னாடி
மூணு மாதம் முன்ன கட்சி ஆரம்பிக்கல, எங்களுடைய கட்சி இருக்கு.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
சார்
தமிழ்நாட்டில் இல்லை, கட்சி ஆரம்பிச்சது second October two thousand twenty டூவில் ஆரம்பிச்சிருக்கிறது கட்சி. ஓகே, இது வந்து இப்போ நமக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்மளுக்கு சின்ன கொடுத்தது டிசம்பர் செவன்டீன்த். ஓகே
நீங்க தமிழ்நாட்டுல ரிஜிஸ்டர் பண்ணீங்களா இல்ல அதர் ஸ்டேட்ல ரிஜிஸ்டர் பண்ணீங்களா?
சார், இது ஆல் இந்தியா பார்ட்டி இல்லையா? எங்கே ரிஜிஸ்டர் பண்றோம்? அங்கே தானே பண்றோம், டெல்லியில.
சார், இப்ப விவசாய சின்னம் குறித்து வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பாக்யராஜன் அவர்கள் வந்து உங்க கட்சி தலைமையிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா போயிட்டு இருக்கு. இப்ப சின்னம் வந்து அந்த மாதிரி ஏதாவது பகிர்றதுக்கு ஏதாவது நிலைமை இருக்கா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
இல்ல அவங்க பேசியிருக்கிறாங்களா?
இல்லை, சொல்லுவாங்க, அது வாய்ப்பு கிடையாது.
பேசுனாங்களா உங்ககிட்ட?
இல்லை, ஆரம்ப நிலையில பேசினாங்க. சின்ன எங்களுக்கு கொடுத்த ஒதுக்குனப்ப கேட்டாங்க. அவங்க பல முயற்சிகள் எடுத்தாங்க, தமிழகத்துக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் அதுக்கு எங்கள் மாநில அகில இந்திய தலைமை வந்து ஒத்துக்கலை.
சரி சார், இப்ப இப்ப அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
நம்மளோட நோக்கம் டிஃப்ரெண்ட் இருக்கு சார்.
ஒரு நிமிஷம், கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல, அவங்களுக்கு இல்லை, ரெண்டு பேருக்கும் வேற நிறுத்தி வச்சுட்டாங்க சின்னத்துன்னா ஆட்டம் என்ன பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, எங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க, அது மாற்றம் கிடையாது.
இல்ல, கோர்ட்ல ஒரு
கோர்ட்டு கிடையாது.
சார் சார் அப்படி அப்படி
வச்சாங்களா?
சுப்ரீம் கோர்ட் டிசிஷன்.
வந்து நீ நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினால் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஆணையம் வந்து எங்களுக்கு எந்த சின்னம் ஒதுக்குதோ அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம்.
போட்டி
தேசிய கட்சின்னு சொல்றீங்க, தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டதா தேசிய கட்சி?
ஆமாங்க சார், தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட தேசிய கட்சி தான். ஏன்னா தேசிய கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தில் அறிவிக்கப்படாமல் இருந்தால் எங்களுக்கு இந்த வந்து கரும்புடன் கூடிய விவசாய சின்னம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது இல்லையா?
சின்னம் கொடுத்துருவோம்.
நீங்க வேணா பட்டியல போய் பாருங்க. பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி வந்து அங்கீகரிக்கப்படும்.
ஆமா சார், நீங்க வந்து இப்ப இந்த தேர்தல் வந்து இந்த சின்னத்தை முதல் முறையா நிக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
ஆமாம்,
அவங்க பல முறையில பல தேர்தலில் வந்து இந்த சின்னத்தில் நிக்கிறதுன்னு அவங்க சொல்லிருக்காங்க.
பதினோரு இப்ப வந்து ஒண்ணும் இல்லை, பதினோரு மாநிலத்துல
நாங்க பல முறை இந்த சின்னத்துல இருந்து நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னு
ஏ இருப்ப
அவர் என்ன கேட்டார்
சொல்லிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் இப்போ கோர்ட்டுக்கு போயிடறாங்க. நாங்கள் தேர்தலை சட்டமன்ற தேர்தலையும் பார்த்துட்டோம், பார்லிமெண்ட் தேர்தலும் நாங்கள் அந்த சின்னத்தை தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் இது தவறாக கொடுத்து தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்காக தான் கேட்க, சப்போஸ் இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கோர்ட் இது பண்ணுன்னா அதுக்காக கேட்டது என்ன பண்ணுவோம்?
சார்? இல்லைங்க, இப்போ வந்து இதுக்கு முதல் உதாரணங்கள் நிறைய இருக்குது. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து யானை சின்னத்தெல்லாம் போட்டிட்டு ஜெயிச்சாங்க. அவங்க வந்து இன்னைக்கு மாமரத்தில் நின்றுருக்காங்க. இதே காங்கிரஸ் கட்சி வந்து இந்திரா காந்தி அம்மா இருக்கப்ப பசுவங்கண்டு சின்னத்துல போட்டிட்டாங்க. இன்னைக்கு கை சின்னத்தில் போட்டிடுது. தேர்தல் ஆணையம் என்ன ஒதுக்குறாங்களோ அதில் தான் போட்டியிட முடியுமே தவிர நம்மளுடைய சௌகரியத்துக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
சார், சீமான் அவர் குற்றச்சாட்டு வச்சாரு, இன்னும் உங்களுக்கு இந்த சின்னம் ஒதுக்குனதுல வந்து அண்ணாமலையோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு.
சொல்லுங்க.
நீங்க அந்த மாதிரி பாஜகவோட எதுவும் நீங்க, ஏன்னா பாரதியன்னு இருக்கு, நீங்க எதுவும் லிங்க் எதுவும் இருக்கா உங்களுக்கு அது மாதிரி?
இல்லை, பாரத தேசம் பாரதியன்னு பேர் வைக்கிறது எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. இதுக்காக வந்து பாரதிய ஜனதாவோட நாங்கள் லிங்க் வச்சிருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அண்ணாமலை சொல்றாரு. அதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்றதுல பதில் சொல்ல முடியாது. சீமான் வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலையும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளை எங்களுடைய பெருசு தான் சொல்றாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்தில் ஃபர்ஸ்ட் போட்டிட்டாரு, அப்புறம் ஏன் இதுக்கு வந்தாரு?
சரி, இப்ப கர்நாடகால வந்து உங்களோட சின்ன என்ன சின்னம்?
சொல்லுங்க சொல்லுங்க.
கர்நாடகால எந்த சின்னத்துல போட்டியிடுறீங்க?
நாங்கள் சிலிண்டர், கேஸ் சிலிண்டர்.
கர்நாடகா வந்து கேஸ் சிலிண்டர்
மற்ற இடத்துல இப்ப ஒரு
பதினோரு
சொல்லுங்க.
கட்சிக்கு மூணு
சார்.
மாநிலத்துல
சின்னம்
ஆ,
பதினோரு மாவட்டத்துல
ஒதுக்கியிருக்காங்களே.
பதினோரு மாநிலத்துல
நம்மளுக்கு மாநிலத்துல இந்த கரும்பு சின்னம் தான் வந்திருக்கு, விவசாய
கரும்பு விவசாய சின்னம்
கடந்த தேர்தலில் கர்நாடகாவில் வாங்கின உங்களோட ஓ- ஓட்டோட எண்ணிக்கை எவ்வளோ?
சின்னம் தான் வந்திருக்கு.
எவ்வளோங்க?
கடந்த தேர்தலில் கர்நாடகாவில் நீங்க வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு எண்ணிக்கை அதான் சார், ஓட்டு
Sir, we are been a start up party. We have been a start up party.
இருங்க இருங்க மேடம், ஒரு நிமிஷம்.
எவ்வளவு வாங்குனீங்க? ஓட்டு எண்ணிக்கை ஓட்டு எவ்வளவு வாங்குனீங்க?
இப்போ தம்பி, எல்லாருமே வந்து குழந்தை பிறந்து படித்து அதுக்கு அடுத்தது தான் வந்து கலெக்டர் ஆக முடியும். எடுத்த உடனே கலெக்டர் ஆக முடியாது. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பாலிட்டிகளை வந்து நாங்கள் அந்த மாதிரி தான் கொண்டு போகிறோம். அதனால் வந்து எடுத்த உடனே எல்லாரும் வந்து நாற்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க, இல்லை எல்லாரும் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி சீமான் வந்து கட்சி ஆரம்பித்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த இதுலையும் ஜெயிக்கலையா அவர்? சொல்லுங்கள், எதில் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்கள். அவர்.